சினிமாக்காரர்களுக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும்? முட்டாள்தனமாக தமிழக மக்கள் ஓட்டு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தை சொன்னது கேரள மக்கள் சொன்னதாக தமிழக மக்கள் வீரன் திருமகனாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற வீரப்பனார் சொன்ன கருத்து அது.
அரசியலை பத்தி பேசுறேன், தயவு செய்து நல்லா கேளுங்க மக்களே. அரசியலை பத்தி பேசுறேன் கொஞ்சம். அதாவது கேரளாக்காரனு, கேரளா மக்கள் இந்த பக்கம் இதை அப்படியே வருவாங்க. நானும் கேரளால எல்லாம் போவேன் சில டைம்ல. அப்ப சொல்லுவாங்க அந்த மக்கள், அண்ணே அவங்க பேசுறது நம்மளை தமிழர்கிட்ட அண்ணா அண்ணன் அண்ணன் தான் பேசுவாங்க. அண்ணே, அதாவது உங்க தமிழ் மக்கள் சர்வசாதாரணமா ஒரு நடிகர்கள்லாம் ஓட்டு போடுறாங்களே, என்ன அநியாயமா இருக்குது? அதாவது மண்டையில ஏதாவது மூளையே கிடையாது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேட்பாங்க என்ன, ஏன்னா இங்க கூட எங்க கேரளாவில நிறைய பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா நின்னா 10 ஓட்டு கூட வாங்க முடியாது. ஆனா எல்லாம் சினிமா மேல ஆசைப்படுவாங்க, பார்ப்பாங்க, படம் பார்க்கறதோட முடிச்சிட்டு வந்துருவாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் பத்தி என்ன தெரியும்? அவங்களுக்கு போய் ஓட்டு போடுறாங்களே, இந்த தமிழ் மக்களுக்கு மூளை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி உளுந்து உளுந்து சிரிப்பாங்க. ஏன்னா
அது உண்மையும் கூட. ஏனென்றால் வெறும் சினிமாவில் டயலாக் பேசுவது போல, மனப்பாடம் பண்ணிக்கொண்டு பேசுவதை போல பல நிகழ்வுகளில் சில நடிகர்கள் கழுகு, காக்கா, புறா என பல்வேறு கருத்துக்களை வேறொருவரை இழிவுபடுத்துவது போல பேசிக்கொண்டு அதற்காக இளைஞர் பட்டாளம் அவர்கள் பின்னாடி போவதும், நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதும், சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் 2026 என்று கூறுவதும், நான் யாரை பற்றி சொன்னேன் என்று நிறைய இளைஞர்களுக்கு புரிந்திருக்கும். 4 எழுத்து பட்டப்பெயர் கூட அவர்களுக்கு வைத்ததுண்டு. எனவே இது போன்று சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரும்போது அவர்களுக்கு அரசியலை பற்றி எதுவும் தெரியாது. அவர்களுக்கு திரும்ப திரும்ப மனப்பாடம் பண்ணி அந்த டைலாக்கை மட்டுமே டெலிவரி பண்ண தெரியுமே தவிர சினிமாக்காரர்களுக்கு அரசியல் தெரியாது. தமிழக மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். 60 ஆண்டு காலமாக செய்த தவறை மீண்டும் செய்து விடாதீர்கள் 2026.